ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கும்பலக்னத்திற்கு 7 நாட்களுக்கான தினப்பலனை நம்ம ஜூலை 19 முதல் ஜூலை 25 வரை பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் ஜூலை 19 சனிக்கிழமை பரணி நட்சத்திரம். நம்மளுடைய லக்னத்துக்கு 3ஆம் இடமான தைரிய ஸ்தானத்தில், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி ஏதாவது ஒன்று சந்தித்து யாரையாவது ஒன்று ஐடியா கேட்டு ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு மனசு நினைக்கும். புதிய புதிய திட்டங்கள் போடும். அந்த திட்டங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். அதில் நல்லபடியாக நடக்கும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு இடம் மாறுறதோ வீடு மாறுறதோ ஒரு சிறு பிரயாணமோ இருக்கும். அது இல்லைன்னாலும் நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு கொஞ்சம் ஹோல்டிங் நடக்கும். இன்றைக்கி சரியாக மூவ் ஆகாது. ஆனால் கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நல்லாயிருக்கும். மறுநாள் ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம். ஒரு பாதம் மேசராசியில் இருக்குது, 3 பாதம் ரிஷபராசியில் இருக்குது. நமக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் சூரியனுடைய கிருத்திகை நட்சத்திரத்தில் போகிறார். காலையில் 6:11 ரிஷபராசியில் சந்திரன் போகிறார். சூரியன் நமக்கு 6ஆம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அதே மாதிரி சனி 2ஆம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த 2ஆம் இடமும் 6ஆம் இடமும் நமக்கு உறவுகளுக்கு அவ்வளவு நல்லதல்ல. தொழிலுக்கு நல்லது, பணவரவுக்கு நல்லது, உத்தியோகத்துக்கு நல்லது. ஹெல்த்து கண்டிஷனையும் பார்த்துக்கணும், உறவுகள் கண்டிஷனையும் பார்த்துக்கணும். ஏன்னா சூரியன் சனிங்கிறது கொஞ்சம் வெறுப்பு கிரகம், ஒன்றுக்கு ஒன்று பகையான கிரகம். அதனால் நாம் பேசுகிறது ஒன்று, நமக்கு கிடைக்கிற பதில் ஒன்று, நமக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுல ஏதாவது ஒன்று நம்மளை குறை சொல்லி பேச, நாம் பதிலுக்கு பேச வம்பு வழக்குகள் வளர்ந்துடக்கூடாது. அதே மாதிரி கடன் எதிர்பார்த்த கடன் தொகை யார்கிட்டையாவது வாங்கிறதுக்கு சாதகமாக இருக்குது. மற்றபடி உடல் ஹெல்த்தில் பார்த்திங்கன்னா நெருப்பு சம்மந்தப்பட்டது, உஷ்ண சம்மந்தப்பட்டதில் எச்சரிக்கையாக இருக்கணும். கால் கைகளில் காயம்படுறது இதெல்லாம் கவனமாக இருக்கணும். மெயினாக நமக்கு அப்பா மகன் உறவு அதில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஜூலை 21 திங்கட்கிழமை ரோகிணி நட்சத்திரம். 4ஆம் வீட்டில் சந்திரன் சந்திரனாகவே செயல்படுறாரு. இன்றைக்கி ஒரு லோன் கிடைக்கிறது அல்லது லோன் வாங்கி ஏதாவது பொருள் வாங்கிறது, லோன் வாங்கி நம்முடைய வீட்டுக்கு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, மற்றும் வாடகை வாங்கிறது, வாடகை வீடு கட்டுறது, இதுக்கெல்லாம் 4ஆம் இடத்துக்கு பவர் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். தாயார் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். மற்றபடி தொழிலுக்கு நல்ல நாள் தான், சிறப்பாக இருக்கும். ஏன்னா சந்திரனுடைய நாள் திங்கக்கிழமையும் கூட, சந்திரனுடைய நட்சத்திரமும் கூட.
ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரம். கிழமையும் செவ்வாய், நட்சத்திரமும் செவ்வாயினுடைய நட்சத்திரம். 2 பாதம் ரிஷபத்திலையும் 2 பாதம் மிதுனத்தில் இருக்குது. காலையில் 8:14க்கு மிதுன ராசிக்கு சந்திரன் போயிடுறாரு. நமக்கு 5ஆம் வீடு. 5ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கிறது நமக்கு உற்சாகத்தை கொடுக்கும், மன ஈடுபாடுகளை அதிகமாக வளர்த்துக்கும். ரொம்ப கேஷுவலாக பிஹேவ் பண்ணுவோம், ரொம்ப ஃப்ரீயாக இருப்போம், ஈஸி கோயிங்காக எல்லா வேலைகளும் நடக்கும். செவ்வாயும் நமக்கு கேதுவோடு சேர்ந்துருக்காரு, 7ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் இந்த 7ஆம் வீடுங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம புதுசாக நபர்களை சந்திக்கிறது, கணவன் மனைவி உறவு, இப்போ ஒரு பேங்கிங் போகிறது அல்லது ஒரு கான்ட்ராக்டு ஒப்பந்தம் போகிறது, இதெல்லாம் 7ஆம் இடத்துல இருக்குது. அதனால் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கெல்லாம் இன்றைக்கி சாதகமாக இருக்குது, வெற்றியும் கிடைக்கும். இந்த கேது செவ்வாய் வந்து நம்ம ஜனன ஜாதகப்படி யாரோ ஒருத்தர் கெட்டவராக இருந்தால் கூட இன்றைக்கி வரக்கூடிய நபர்கள், நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள் அல்லது கணவன் மனைவி பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் பிரச்சனை உண்டாக்கிடும். ஜூலை 23 புதன்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். முதல் நாள் செவ்வாய்க்கிழமையே இரவு 7:24க்கு தொடங்கி இருக்கிறது. இந்த புதன்கிழமை அன்னைக்கு மாலை 5:53க்கு திருவாதிரை முடிவடைகிறது. இப்போ 5ஆம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரம், 5ஆம் வீட்டில் தான் குருவும் இருக்கார், அதே ராகுனுடைய நட்சத்திரத்தில். இப்போ குரு சந்திர யோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். குருவும் சந்திரனும் ஒரே நட்சத்திரத்தில் சேருது. ஆனால் சேர்றது ராகுனுடைய நட்சத்திரத்தில். ராகு லக்னத்தில் இருக்கார் குருவனுடைய நட்சத்திரத்தில். அதனால் பரஸ்பர உறவுகள் யார், நம்ம குழந்தைகளோட கணவன் மனைவி உறவு மற்றும் பெரியவங்க பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது நிகழ்வுகளுக்கெல்லாம் இன்றைக்கி இன்வால்மெண்ட் ஆகும். ஒரு சில பேர் ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆவாங்க, அவங்களுக்கும் இது வந்து ஆக்டிவ் ஆகும். இப்போ நம்ம ராகு குரு சாரமாற்றம்னு சொல்லி பதிவுகள் போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு குரு திசா புத்தியோ ராகு திசா புத்தியோ நடந்தால் அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஸோ 1ஆம் இடமும் 5ஆம் இடமும் என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஒரு உறவுகள் சார்ந்த விஷயம், கலைகள் சார்ந்த விஷயம், கமிஷன் தொழில் சார்ந்த விஷயம் மற்றும் நமக்கு விளையாட்டு, ஈவன் ஷேர் மார்க்கெட்டு, இதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா ராகுங்கிறது ஷேர் மார்க்கெட்டுக்கு உண்டான கிரகம், வெளிநாட்டுக்கு உண்டான கிரகம், கம்யூனிகேஷனுக்கு உண்டான கிரகம், டிசைனிங் சம்மந்தப்பட்டது, கலைகளில் எல்லாமே தேர்ச்சியாக இருக்கும். அதாவது புதுசாக ஏதாவது ஒன்று கற்றுக்கலாம் இன்றைக்கி. ஜூலை 24 வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரம், அதே பலன்தான், குரு ராகு பரிவர்த்தனை.
இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு குருவனுடைய புனர்பூச நட்சத்திரம் மாலை 4:43 வரைக்கும் இருக்குது. முத நாளே புதன்கிழமை மாலை 5:53க்கு தொடங்கிடுது. ஸோ இந்த 2 நாட்களுமே குரு ராகுனுடைய பங்களிப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து குழந்தைகளோட அன்பாக இருக்கிறது மற்றும் பிரியமான விஷயங்களில் ஈடுபடுறது, என்ஜாய்மெண்ட்டு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் தவறான என்ஜாய்மெண்ட்டு அப்படிங்கிறது ராகு குரு வந்து கெடுத்துருவார். அதையும் பார்த்துக்கோங்க. உங்கள் ஜனனஜாதகத்தில் ராகு கெட்டவராக இருந்தால் தவறான பழக்க வழக்கங்களில் என்ஜாய்மெண்ட்டுக்குன்னு போய் பிரச்சனையை அனுபவிக்கிறதும் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பூச நட்சத்திரம் வந்து மாலை 4:43 வியாழக்கிழமை அன்னைக்கு தொடங்குது. மறுநாள் வெள்ளிக்கிழமை ஜூலை 25 மாலை 4 மணி வரைக்கும் இருக்குது. இது வந்து சனியினுடைய நட்சத்திரம். அப்போ இந்த சனி நமக்கு 3ஆம் வீட்டில் 2ஆம் வீட்டில் பணவரவு ஸ்தானத்தில் இருக்குது. 6ஆம் வீட்டில் சூரியனோடு சேர்ந்து சந்திரன் சனி நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இன்றைக்கி பண வரவு நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், அரசு வழி ஆதாயம் இருக்கும், தந்தை வழியில் வரக்கூடிய பண வரவுகள் நல்லாயிருக்கும். பட் என்ன இருந்தாலும் இந்த சூரியன் சனி அப்படின்னு வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை. அதனால் பேச்சுவார்த்தைகளில் யார்கிட்ட பேசும்போதும் சரி, குடும்ப உறவுகளில் பேசும்போதும் சரி, கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணும். வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது தான் 2ஆம் இடம். நாக்கில் சனின்னு சொல்கிறோம். அப்போ இன்றைக்கி அந்த சனியினுடைய நட்சத்திரத்தில் எதிரியான சூரியனும் சம்மந்தப்படுறாங்க. அதனால் என்ன, ஒரு நட்பாக இருக்கிற விஷயம் வந்து பகையாக மாறி இருக்கக்கூடாது. அதில் வந்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த 7 நாட்களில் பொருளாதார அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இடைப்பட்ட இந்த குரு நட்சத்திரம் ராகு நட்சத்திரம், அதாவது திருவாதிரை புனர்பூசம், இந்த 2 நாட்கள் வந்து உறவுகள் வகையில் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் சிறப்பாக இந்த வாரத்தை பயன்படுத்தலாம். நீங்கள் என்னுடைய வெப்சைட்டில் போனீங்கன்னா வெற்றிஜோதிடம்.comனு உங்களுக்கு ஆப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.